Welcome to Makkal Vandi YouTube channel.
மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சந்தில். இப்போ நம்ம டேசன் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான டேசன் நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்கோம். அது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சாப்பிட்டு கொழுக்கு முழுக்குன்னு இருக்குது பாருங்க. இந்த டேசன் நாய்க்குட்டி என்ன ரேட் வரும், எத்தனை நாள் குட்டி, இது எப்படி எல்லாம் வளர்த்தலாம், இதுக்கு எந்த மாதிரி ஃபுட் எல்லாம் போடலாம் அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். யாருமே இல்ல, நம்ம ரஞ்சித். ரஞ்சித் வாங்க, பிரேம்குள்ள வந்துருங்க.
அண்ணா
பாருங்க, நம்ம ரஞ்சித் தான் வந்திருக்காரு. இது எத்தனை நாள் குட்டி, இதுல எவ்வளவு மேல் இருக்கு, எவ்வளவு ஃபீமேல் இருக்கு, இந்த குட்டி வாங்கினா நம்ம எந்த மாதிரி எல்லாம் பராமரிக்கலாம், எல்லாமே நம்ம ரஞ்சித் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இவர் குன்னத்தூருக்கும் வருவாரு. மேக்சிமம் இவர் நம்ம வீட்லயும் போய் வீடியோ போட்டிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா நாலு குட்டி இருக்கு. பாத்தீங்கன்னா நாலுமே என்ன என்ன ரேட் வரும் எல்லாமே கேட்டுக்கலாம். ரஞ்சித் சொல்லுங்க, இது மேல் எவ்வளவு ஃபீமேல் எவ்வளவு இருக்கு?
அண்ணா அண்ணா இது டேஷன் பப்பிங்கண்ணா.
ம்
மொத்தம் வந்து ஒரு 4 பப்பி இருக்குங்க. 4 பப்பியில் வந்து 2 ஜோடிங்கண்ணா, 2 ஃபீமேலு 2 மேலுங்கண்ணா. ஸோ இதில் ஒரு ஜோடி இருக்குது, அதில் ஒரு ஜோடி இருக்குங்கண்ணா. ஸோ குட்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா. ஸோ வேணும் அண்ணா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 நாள் ஆகுதுங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
கரெக்டாக 40 நாள் ஆன குட்டிங்க.
40 நாள் ஆன குட்டி. ஓகே ஓகே. நல்லா சாப்பாடு கொடுத்துருப்பீங்களா இருக்கு?
நல்லா சாப்பிட்டு வந்திருக்காங்கண்ணா. ஆமாண்ணா.
Okay okay. இப்போ இது ஒரிஜினல் அப்படித்தான். ஒரிஜினல்னா எப்படி கண்டுபிடிக்கணும்? இதுக்கு ஒரு சிம்பிள் இருக்கும்லங்க.
நான் பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறது வந்து இதோட ஹைட்டுங்கண்ணா.
ஹைட்டு குள்ளமா இருக்கும்.
ஹைட் வந்து ரொம்ப குள்ளமாக தான் இருக்கும். ஆமாண்ணா, நீளமாக இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. நீளமா இருக்கும்.
பப்பி வந்து நல்லா நீளமாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து குட்டையாக இருக்குங்கண்ணா.
நல்லா குட்டையா இருக்கணுங்க.
ஆமாண்ணா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து ஷார்ப்பாக இருக்கணுங்கண்ணா.
சரி சரி சரிங்க.
ஸோ இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த காது நல்லா பெருசாக இருக்குங்க, தொங்கணுங்கண்ணா.
நல்லா இலை மாதிரி தொங்கணுங்க.
ஆமாண்ணா. இதெல்லாம் தானே டேஷ் அவுண்டுக்கு உண்டான சிம்டம்ஸு.
அந்த மினு மினுன்னு வரணும்லங்க. இது இப்ப வந்துருமா இன்னும் கொஞ்ச நாள்ல?
ஆமாண்ணா, வருங்கண்ணா வருங்கண்ணா வருங்கண்ணா.
இன்னும் கொஞ்ச நாள்ல மினு மினுன்னு வந்துருங்க.
இப்போ சாப்பாடே சாப்பிட்டு எல்லாம் உருண்டு பிறந்ததுனால அந்த மாதிரி இருக்குங்கண்ணா.
சரி, நல்லா அழகா இருக்கு.
ஸோ ஆமாண்ணா, இது வந்து ஹைட்டான குட்டிங்கண்ணா. இது மேலே எந்த சாப்பாடும் இருக்காது. இது எல்லாத்து மேலேயே உருண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாப்பாடு ஒட்டி இருக்குங்கண்ணா. ஜஸ்ட் தொடச்சி விட்டோம்னாவே அந்த கிளாரிட்டி வந்துருங்க.
சரி சரி. ஒரு அற்புதமான பப்பீஸ்ன்னு சொல்லலாம். இந்த பப்பீஸ் ஒரு சின்ன இடம் இருந்தா போதும் வளர்த்திக்கலாம். அவ்வளவு ஒரு அழகான பப்பீஸ். இங்க உங்க வீட்டுல தேரு பூரான், அந்த தேலு பூரான்லாம் வருது இல்லைங்க, இந்த மாதிரி பப்பீஸ் வாங்கினா அது பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
கார்டிங்க்கு நல்லா இருக்கணும்.
கார்டனுக்கு நல்லா இருக்கும், இதோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பத்தி மேலும் டீட்டெயில்ஸ் நம்மகிட்ட ரஞ்சித் வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் இருக்குங்களா?
அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கார்டிங்க்கு நம்ம வீட்டில் தனியாக இருக்கோம், இல்லை வீட்டில் காட்டுக்குள்ளே இருக்கோம், அந்த மாதிரி இடம் அப்படின்னா நம்ம தாராளமாக பாம்பு இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டியது இல்லைங்கண்ணா. இவங்க நல்லா வேட்டையாடுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருடன் தொல்லையும் இருக்காதுங்கண்ணா. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பொமரேனியன் மாதிரி நல்லா ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அக்ரஷன் காட்டி கடிச்சிருவாங்க. ஸோ நிறைய பண்ணைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு 10-15 அவுத்தே விட்டுருவாங்கண்ணா.
சரி, இதுல எவ்வளவு கலர்கள் வர இருக்கு?
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கலர் இருக்குண்ணா.
மூணே கலர் தான்.
ஆமாண்ணா.
இது கருப்புண்ணுங்க, பிளாக்
பிளாக் அண்ட் டேனுங்கண்ணா, ப்ரௌன் ஒன்றுங்கண்ணா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லிவர் அண்ட் டேனுங்கண்ணா.
லிவர் அண்ட் டேன், அந்த செமி கலர்ல வருமே.
ஆமாண்ணா. செமி கலர் நல்லா டார்க் ரத்தச்சவலை அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ப்ரௌன் நல்லா.
ஓகே ஓகே. ஆ ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி. சரி, நீ குன்னத்தூர்லேயும் கூட இந்த வாரம் ஒன்று வந்திருந்தது.
ஆமாங்கண்ணா, அது வந்து ப்ரௌனுங்கண்ணா.
ஆ சரி சரி. ம்
ஸோ இன்னும் டார்க் அப்படியே liver and chicken liver இருக்கு இல்லைங்களா, அந்த கலரில் வருங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே. இப்போ சரிங்க, இதுக்கு பேப்பர்ஸ்லாம் தேவைப்படுமா?
ஆனால் பேப்பர் அப்படின்றது நம்ம ப்ரீட் பண்ணுறோம், ஷோவுக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னா மட்டும்தான் பேப்பர் எடுக்கணும்.
பேப்பர்ஸ் தேவைப்படும்.
இன்னொன்று வந்து குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஒரிஜினல் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெசிஃபிகேஷன் சொன்னேன் இல்லைங்களா, ஹைட்டு கம்மி, லென்த் அதிகமாக இருக்கும், காது அதெல்லாம் இருக்கும்ண்ணா.
ஆமாங்க. இது விசுவாசமா இருக்குங்களா ஓரளவுக்கு? நல்லா விசுவாசம் இல்லை, விசுவாசம் நிறைய நாய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும்.
நாயினாவே விசுவாசம் தானே,
இந்த நாயா இருந்தால் கொஞ்சம் அந்த மாதிரிலாம் இருக்கு.
வளர்த்தவங்களுக்கு கடிக்கிறது அந்த மாதிரி. ஆமாண்ணா.
இப்போ இந்த மாதிரிலாம் இருக்காது.
இது இல்லை அந்த மாதிரிலாம் இல்லைங்கண்ணா, இது நல்லா நல்லா இருக்குண்ணா.
இது இது குழந்தைகிட்ட நல்லா அன்பா பழகிக்கிங்களா? நல்லா பெஸ்டா இருக்குது. ஒரு சின்ன இடம் இருந்தா அப்படியே ஃபுட்டுல எப்படிங்க இருக்கு?
பெஸ்ட்டாக இருக்கும். சின்ன இடம் அதுதாண்ணா.
இதுக்கு எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும் அதை சொல்லுங்க.
நான் இதுக்கு ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் வச்சிங்கனாவே போதுங்கண்ணா. தயிர் சாதமே நல்லா சாப்பிட்டுக்கும்.
தயிர் சாதம், சிக்கன் அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று கொடுக்கணுங்களா?
இன்னும் நல்லா பார்த்துக்கணும்னா சிக்கன் இப்போ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செர்லாக் கொடுத்துட்டு இருக்கோம்னா செர்லாக் கொடுக்கலாங்க.
Okay okay.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கு கலந்து வைக்கலாங்கண்ணா.
எக்கு கலந்து வைக்கலாம்.
எக்கு கலந்து வைக்கலாங்கண்ணா.
நல்லா சொல்லுங்க, எக்கு கலந்து வைக்கலாம்.
எக்கு கலந்து வைக்கலாங்கண்ணா, தாராளமாக வச்சுக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே. இப்போ பாத்தீங்கன்னா உங்ககிட்ட பாத்தீங்கன்னா நல்ல குண்டை கொழுக்கு முழுக்குன்னு இருக்கு. நம்ம கிட்ட நீங்க இங்க இருந்து வெளியூருக்கு எவ்வளவு தூரம் இங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் வெளியூருக்கு நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூருக்குள்ளேயே ஒரு லேபு கொடுத்தோங்கண்ணா.
ஓ, இதே பப்பீஸா?
ஆமாண்ணா ஆமாண்ணா. இது இல்லைங்கண்ணா, லேபு கொடுத்தோங்கண்ணா.
சரி சரி சரிங்க. ஆ
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஒரு பொமரேனியன் மினியேச்சர் கொடுத்தோங்கண்ணா.
சரி சரிங்க.
ஸோ எந்த கஸ்டமராக இருந்தாலும் நம்மளுக்கு சலிக்காமல் கால் பண்ணாங்கன்னா நம்மளும் பதில் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ Okay okay okay.
so நேற்று கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்பி வந்த உடனே லூஸ் மோஷன் போச்சு அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
ஏன்னா ட்ராவல் டயர்டில் வாந்தி எடுக்கிறது, லூஸ் மோஷன் போகிறது எல்லாமே சகஜங்கண்ணா.
ஆ
கிட்டத்தட்ட அந்த கஸ்டமர் ரெண்டே நாளில் ஒரு 30 கால் பக்கம் பண்ணியிருந்தாங்க.
சூப்பர். ஆ
ஸோ இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது எல்லாமே அப்டேட் பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பப்பி தெளிவாக இருக்குது அப்படின்னாங்க.
ஆ
ஏன்னா ஒரு 4 மணி நேரம் ட்ராவல் ஆகுது அப்படின்றப்ப நம்மளே டயர்ட் ஆகுறோம். ஸோ அப்படின்றப்ப பப்பி வந்து மினியேச்சர் பப்பி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ நம்ம வந்து நேரில் வந்து
இல்ல 4 மணி நேரம் டயர்டா கொஞ்சம் லூஸ் மோஷன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குங்கண்ணா.
ஆ
அது சில கலரேஷன் எல்லாமே செக் பண்ணுங்கண்ணா. ஸோ சிலது வந்து பார்த்தீங்கன்னா பார்வை வந்ததை எடுத்து கொடுத்துருவாங்க, ஹெவி ஸ்மெல்லாக வரும், கலர் சேஞ்ச் ஆகும், பப்பி டயர்டாகவே இருக்கும்.
சரி சரி. ஆ ஆ சரி சரி.
ஸோ பப்பிக்கு எந்த இஷ்யூ இல்லைன்னா பப்பி ஆக்டிவாக இருக்கும், நல்லா சாப்பிடுங்கண்ணா.
எனக்கு இன்னொரு டவுட்டுங்க, நீங்க சொன்னதுல ஓகே. இப்போ லூஸ் மோஷன் போச்சுன்னா அடுத்து நாம என்ன நடவடிக்கை எடுக்கணும் இந்த நாய் காப்பாத்துறதுக்கு?
ஃபர்ஸ்ட் லூஸ் மோஷன் அப்படின்னாவே ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வைக்கக்கூடாதுங்கண்ணா.
ஃபுட்டு வைக்க கூடாது.
ஃபுட்டு வைக்கக்கூடாது, ஃபுட்டு சாப்பிடல அப்படின்றது.
நல்லா கேட்டுங்க, லூஸ் மோஷன் போச்சுன்னா நம்ம ஃபுட்டு வைக்க கூடாது. ஒரு நண்பர் நீங்க குன்னத்தூர்ல பார்த்தா தயிர் மட்டும் கொடுங்க,
அதான் தயிர் வந்து எப்படி கொடுக்கணும்னா தயிர் லைட்டாக வர வரன்னு சாப்பாடு மிக்ஸ் பண்ணி லைட்டாக ஹீட்டாக இருக்கணும்.
ஹீட்டா இருக்கணும்.
இந்த சாப்பாடு வந்து சாப்பிட்ற பதத்தில் ஹீட்டாக இருக்கணுங்க.
ம் ம்
அந்த கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வர வரன்னு ரொம்ப கொல கொலன்னு கொடுக்காம வர வரன்னு கொடுத்தீங்கன்னா அது ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழிச்சு, அதாவது வந்து லூஸ் மோஷன் போயிருச்சு, ட்ரை பண்ணி வயிற்று ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டு, இப்போ நம்மளுக்கே லூஸ் மோஷன் போச்சுன்னா சாப்பிடக்கூடாது, கரெக்டுங்களாண்ணா?
சரி சரி. ஆ ம் ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதே மாதிரி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் தண்ணியோ சாப்பாடோ குடிக்கணும். நீங்கள் கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பப்பி வந்து டீஹைட்ரேட் ஆயிருங்கண்ணா.
சரிங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்கின் இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா எப்படி போகுது பாருங்க, அப்படியே சுருங்கிடும், அப்படியே உள்ளே போயிடும், நார்மல் ஆயிரும்.
இப்போ ம் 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 நார்மல் ஆயிருது. ஆ சரி சரி.
டீஹைட்ரேட் ஆச்சு அப்படின்னாவே இந்த பப்பியோட சுருக்கு அப்படியே அப்படியே நிற்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிற்க கூடாதுங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி போயிடுது பார்த்தீங்களா?
சரி சரி, எனக்கு இந்த பப்பீஸ் மட்டும் தான், எந்த பப்பீஸ் போனாலும் உங்கள்கிட்ட ஒரு டவுட் இருக்கு.
ஸோ இந்த மாதிரி போயிடுதுங்க. ஓகே,
நீங்க இதுக்கு சொன்னீங்க, இப்போ லூஸ் மோஷன் போகுதுன்னா அடுத்த நடவடிக்கை இதெல்லாம் பண்ணலாம்.
பண்ணலாங்க.
இன்ஜெக்ஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் போடக்கூடாது.
ஆனால் இன்ஜெக்ஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா
ட்ரிப்ஸ் அந்த மாதிரிலாம் இறக்குறாங்க, அதுக்கெல்லாம் பண்ணலாமா?
பண்ணலாங்கண்ணா. ரொம்ப சிவியராக போகுது, அதை பார்வோ சிம்டம் அப்படின்றப்ப இதுக்கு லூஸ் மோஷன் போகுதுன்னா ஒரே ஒரு இன்ஜெக்ஷன். லூஸ் மோஷன் கண்டிப்பாக ஆகக்கூடாது.
ஆ
லூஸ் மோஷன் ஆகாமல் இருக்கணும்னா எப்படின்னா, நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோதான் கைட் பண்ணாலும் வீட்டில் அம்மா கொடுத்துட்டாங்க, இல்லை நான் தெரியாமல் கொடுத்துட்டேன் அப்படின்றாங்க.
ம் ம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் கண்டிப்பாக வந்து நாய்க்கு கொடுக்க கூடாதுங்கண்ணா.
கேட்டுங்க.
காலகாலமாக வளர்த்துட்டு இருக்கேன், பால் கொடுக்காம எப்படி வளர்க்குறேன், நான் எல்லா நாயும் பால் கொடுத்தா வளர்த்தேன் அப்படின்றாங்க. ஸோ ஆனால் பால் கொடுத்தோம்னா கண்டிப்பாக லூஸ் மோஷன் போகும்னா. ஏன்னா என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாயோட பாலுக்கும் மாட்டோட பாலுக்கும் புரோட்டீன் கண்டென்ட், இது ஃபேட் கண்டென்ட் எல்லாமே மாறுங்கண்ணா. டைஜஷன் கண்டிப்பாக ப்ராப்பராக இருக்காது. டைஜஷன் ப்ராப்பராக இல்லைன்னா லூஸ் மோஷன் ஆகும். லூஸ் மோஷன் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலை அப்படின்னா அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 2-3 நாளில் வந்து பார்வோவாக கன்வெர்ட் ஆகும்.
கண்டிப்பா. ம்
பார்வோவாக கன்வெர்ட் ஆயிருச்சு அப்படின்னா பப்பியை காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டங்கண்ணா.
சரி.
ஸோ சில கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா வரலாம் செலவு பண்ணியெல்லாம் காப்பாற்றிருக்காங்க.
ம்
நேற்று ஒரு லேப் வந்துச்சுங்கண்ணா, மேட்டிங்க்கு வந்துச்சு.
ம்
ஸோ அவர் சொன்னதான் 1.5 லட்ச ரூபா போட்டு காப்பாற்றிருக்கேன் இதை, இப்போ 4 வயசு ஆகுது, ஸோ இந்த அளவுக்கு பார்த்துக்கிறோம், அதனால போர்டிங் விட முடியாது அப்படின்ட்டாங்க.
ம்
ஒரு நாள் நாயை பிரிஞ்சிருக்க மாட்டேங்கிறாங்க.
பாவம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்க.
அப்பா கூடயே இருந்து வாங்கிட்டு போயிட்டாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
சரி.
ஸோ அந்த மாதிரி மட்டும் நம்ம பப்பி கொடுக்குறப்ப என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எப்போ வேக்சின் பண்ணணும், எல்லா டீட்டெயிலும் கொடுத்துறோங்கண்ணா.
ம்
இது பத்தாம அவங்க எப்போ கால் பண்ணாலும் ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட கைடன்ஸை ஃபாலோ பண்ணி பப்பி வளர்த்தணும் அப்படின்னா பப்பி நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே. இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் இது வந்து 40 நாள் குட்டிங்கண்ணா.
நான் வேக்சின் போட்டாச்சுங்களா?
நான் 42 நாளில் வேக்சின் போட்டுக்கலாம்ண்ணா.
ஓ, அடுத்து வேக்சின் போறதுக்கு தயாரா இருக்கு.
வேக்சின் எடுத்து வேக்சின் போட்டுக்கலாம்ண்ணா. வேக்சின் போடுறதுக்கு ஆனால் மேல் வந்து 5000 வருதுங்கண்ணா.
இதோட பிரைஸ் நீங்க சொல்லவே இல்லை. 5000 ரூபா.
ஆமாண்ணா, 5000 ரூபா வருதுங்கண்ணா.
ஆ ஆ ஃபீமேல்ல
ஃபீமேல் வந்து 3500 ரூபா வருதுங்கண்ணா.
3000. ஃபீமேல் வந்து 3500 ரூபா வருது. மேல் வந்து 5500 ரூபா வருது. ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
5000 ரூபா வருதுங்கன்னா ஒரு ஜோடியாக எடுத்தாங்கன்னா கம்மி பண்ணி பண்ணிக்கலாம்.
4500 ரூபா, 4 ரூபா பண்ணலாங்களா? இப்போ ரெண்டும் ஒரே பேரண்ட்ஸா?
எல்லாமே ஒரே பேரண்ட், ஒரே பேரண்ட்.
நாலு குட்டியும் ஒரே பேரண்ட்ஸா?
ஆமாண்ணா.
அப்படியே கொடுங்க. இப்போ நாலு குட்டியும் ஒரே பேரண்ட்ஸ் அப்படின்னு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா ஒரே பேரண்ட்ஸ் போது எப்படி நம்ம ஜோடி எடுக்க முடியும்?
இல்லைங்கண்ணா, ஜோடி எடுக்க முடியாதுன்னா நம்ம வேற ஃபீமேலோ மேலோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
வேற நிறைய இருக்குங்கண்ணா, குட்டியெல்லாம் நிறைய இருக்குங்கண்ணா.
ஓகே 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 ஓகே. சரி சரி.
இதுல இப்ப
இப்போ நம்ம இந்த டேஷ் ஒன் பப்பீஸ் வாங்கணும்னா எந்த மாதிரி எல்லாம் பார்த்து வாங்கணும், அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
எந்த மாதிரினா இந்த சொன்ன அந்த ஒரிஜினல் குவாலிட்டியா பிரீடர் கரெக்டாக பண்றாங்களா இல்லை, நிறைய பிரீடர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்டேக் நடந்திருக்கு.
அதெல்லாம் பார்த்து வாங்கணும். ம் ம்
அந்த மாதிரி காசு போட்டு விட்றாங்க, இல்லைங்க இது பத்தாது, நம்ம பார்த்த நாய் வந்து போயிருச்சு, இன்னொரு 500 ரூபா கொடுங்க, இன்னொரு 1000 ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கண்டினியூவாக ஏமாத்திட்டே இருக்காங்க.
ம் ம்
நிறைய கஸ்டமர் நம்ம கிட்டே வந்து நான் இந்த மாதிரி ஏமாந்துட்டேங்க, உங்களுக்கு அமௌண்ட் அனுப்ப பயமா இருக்கு அப்படின்றாங்க.
அது
ஸோ நம்ம ஆல்ரெடி ஆமாண்ணா நிறைய இருக்குங்கண்ணா, ஏமாந்துறாதீங்க.
சரி, யாரோ பண்ற தப்புனால இது எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனைகள் வருது. யாரோ ஒருத்தர் பணத்தை போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, மீதி நாய்க்குட்டி வர்றதில்லை அவங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் ஏமாத்துறதுனால எல்லாரும் எல்லா பெட் ஷாப்காரங்களும் அப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க சில பேர். அதனால அதைத்தான் நம்ம ரஞ்சித் சொல்ல வர்றாரு. சரி, இந்த பப்பீஸ் ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாம்?
ஃபைனல் ஜோடி 8000 ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
ஜோடி 8000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஓகே, அது பேரண்ட்ஸ் பார்த்து நம்ம வாங்கிக்கலாமா?
பேரண்ட்ஸ் வந்து இது நம்ம பார்த்துக்கலாம், பார்த்துட்டு
சரி, பார்த்து வாங்கிக்கலாம். ஓகே, இன்ஜெக்ஷன் உங்க செலவு பண்ணி கொடுத்துருவீங்களா?
இன்ஜெக்ஷன் நம்ம பண்ண மாட்டோங்கண்ணா.
ஏனுங்க 42 நாள் ஆக போகுதுல, அதுக்கு தனியா எவ்வளவு பே பண்ண பண்றது வரும்?
அது தனியாக பே பண்ணாதாங்கண்ணா. இன்ஜெக்ஷன் 800 ஆகுதுங்கண்ணா. 800 ஆகுதுங்கண்ணா.
800 ரூபா வருது. அப்ப நம்ம சேனலை பார்த்து வரவங்களுக்கு ஏதாவது ஆஃபர் பண்ணி கொடுங்க.
பப்பி ஹெல்த்தியாக இருக்குங்க.
ஏனுங்க?
5000 சொல்கிறாங்கண்ணா, 4000 பண்ணிக்கலாங்கண்ணா.
ஏன்னா வேக்சின் போட்டு
வேக்சின் போட்டால் அந்த ரேட் வராதுங்க.
சார் அதான் சொல்லுங்க, வேக்சின் போட்டு என்ன ரேட்டு பண்ணி தருவீங்க?
வேக்சின் போட்டுனா 5000 ரூபாய்க்கே பண்ணிக்கலாங்க.
5000 ரூபா பண்ணிக்கலாம்.
5000 ரூபாய்க்கே பண்ணிக்கலாம்.
அது ஒரு 100 200 கம்மி பண்ணி தருவீங்களா?
பண்ணிக்கலாம்.
நம்ம சேனலை பார்த்து வரவங்களுக்கு என்ன ஆஃபர் பண்ணி தருவீங்க?
அதான் ரெகுலராக பண்ணுறது பண்ணிக்கலாம்ண்ணா நம்ம இது.
ஓகே, நம்ம சேனலை பார்த்து வரவங்களுக்கு ரெகுலரா பண்றது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பா டேசன் குட்டி ஒரு அற்புதமான குட்டி, நிறைய பேர் விரும்புற குட்டி இந்த குட்டி. இந்த குட்டி வாங்கினா பெரிய பெரிய ஒரு பராமரி செலவுலாம் ஒண்ணும் கிடையாது. சிம்பிளா தயிர் சாப்பாடு போட்டாவே போதும், நல்லா வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நாய்க்குட்டி வேணுங்கிற இவர் நம்பர் நாங்க டிஸ்பிளே ஃபுல்லாவே கொடுக்குறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இது போல் நிறைய வீடியோ நம்மகிட்ட இருக்கு. அடுத்து பொமேரியன் பப்பீஸ்ல இருக்கு நீங்க.
ஆமாண்ணா, பொமரேனியன் வந்து 6 பப்பி வந்துச்சுங்கண்ணா. அதில் 2 சோல்ட், 3 சோல்ட் அவுட்டுங்கண்ணா. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மேலும் 2 ஃபீமேலும் இருக்குங்கண்ணா. ஸோ அது இப்போ கேரி பண்ணி கொண்டு வர முடியல அப்படின்றதுனால வீட்டில் வச்சுட்டு வந்தாச்சுங்கண்ணா.
ஓகே ஓகே, சரி ஓகே சரி.
அடுத்த டேஷ் அண்ட் டாபர்மேன் ஒரு லாட் வருதுங்கண்ணா. இன்னைக்கு போய் பார்க்க போகிறோங்கண்ணா.
நெக்ஸ்ட் அது வந்துருமா?
ஆமாம், வந்துடுங்க. ஈரோடில் இருக்குங்கண்ணா, போய் எடுக்க போகிறோம்.
ஓகே ஓகே,
அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ஈரோடில் இருக்குங்கண்ணா. கன்னியில் ஒரு 5 பப்பி இருக்குங்கண்ணா.
அதுவும் வருது, அதெல்லாம் வரும்.
அதையும் நம்ம பார்த்துட்டு எடுப்போம்.
நெக்ஸ்ட் வீடியோவும் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம். அப்படியே வச்சிடலாம்.